ஒரு கம்ஃபர்டபுளான சாதம்னா அது நிச்சயமா தயிர் சாதம் இல்லைன்னா ரசம் சாதமா தான் இருக்க முடியும். ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, மாதா ஊட்டாத சோறை கூட மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாங்காய் ஊறுகாயோட தயிர் சாதத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இன்னைக்கு தயிர் சாதம் ரெசிபி தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு 2 கப் அளவுக்கு சூடான சாதம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூட வந்து 1 கப் அளவுக்கு கெட்டி தயிர் வந்து சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை கிளாஸ் போல தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு தயிர் சாதத்தை நல்லா தள தளன்னு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கடாயில எண்ணெய், கடுகு, உளுந்து, 1 இன்ச் இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திருக்கேன். 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். கூடவே வந்து அரை டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமா வந்து நறுக்கின கொத்தமல்லி தண்டுகளோட நறுக்கி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த தயிர் சாதத்தோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மாங்காய் ஊறுகாயோடையும் மோர் மிளகாயோடையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நிச்சயமா ட்ரை பண்ணுங்க. டாடா, பாய்.